என்ன மக்களே, கெஸ்டா உள்ள போன தீபக்கா இருக்கட்டும், பிரியங்காவா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், எல்லாருமே உட்கார்ந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. எப்பா எங்க சீசன்ல இந்த ஹோட்டல்ல எவ்வளோ ஆனந்தமா இருந்துச்சு, இதெல்லாம் எவ்வளோ அழகான மெமரி, நீங்களும் நடத்துறீங்களாடா ஒரு ஷோ, என்னடா இவ்வளோ கேவலமா நடந்துக்கிட்டு இருக்கீங்க? உங்களை பொறுத்தவரை எல்லாருக்கும் உங்களோட சுயநலம் தான் முக்கியமா, நீங்க பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு தான் பாக்கீங்களே தவிர டீமா இந்த ஷோவை எப்படி முன்னுக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட கிடையாது. உங்களோட ஈகோவுக்காக தான் இவ்வளவு சண்டை போட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாம் கதறதை பார்க்கும்போது ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமாங்க, தீபக்கை பொறுத்தளவுல சீசன் 8ல வேற லெவல் கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா அவரோட கேப்டன்ஷிப் வேற லெவல்ல இருந்துச்சு. மனுஷன் இந்த சீசனை பத்தி பேசும்போது கண்கலங்குற அளவுக்கு இந்த சீசன்ல வைல்ட் கார்டா வந்திருக்கிற போட்டியாளர்களோட அக்கப்போர் அவ்வளவு கேவலமா இருக்குது. நம்ம தான் சொல்லிட்டோமுங்க, உள்ள வரும்போதே இவனுங்களை பொறுத்தவரை ஒவ்வொன்று சொல்லிட்டு தான் வந்தானுங்க. பிரச்சனை பொறுத்தவரை நான் விஜய் சேதுபதியோட நண்பன், நெருங்கிய நண்பன், எனக்காக உயிரை கொடுப்பான் அவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்தாரு. உள்ள வந்தா அவனை பொறுத்தவரை, அதாவது பிரஜினை பொறுத்தவரை, பிரஜின் மேல நமக்கெல்லாம் நல்ல மரியாதை இருந்துச்சுங்க. ஆனா அவர் Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்துக்கிற விதத்தை பார்த்தா பிரஜினுக்கு FJ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணுது. FJ ஆவது அவருக்கு அந்த அளவு அனுபவம் இல்ல, வர்ற கோவத்துல கண்டதையும் பேசுறாரு, கை ஓங்குறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவரை பொறுத்தளவுல எவ்வளவு மெச்சூரிட்டியான ஆளு, ஒரு பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கறது கூட தெரியாம அவரு சின்ன புள்ளத்தனமா சண்டை போட்டுட்டு இருக்காரு. அதுலயும் அவரை பொறுத்தளவுல திவாகரை டார்கெட் பண்றாரு. அண்ணே, உங்களோட மெச்சூரிட்டிக்கு நீங்க அவங்க எல்லாம் சண்டை போடலாமா, உங்களோட தரத்தை நீங்களே தாழ்த்திக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் பிரஜின் பல இடங்கள்ல நடந்துக்கிற போது நமக்கு ஃபீல் ஆகுது. அதே மாதிரியே Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது திவ்யா வந்து நான் விஜய் சேதுபதிக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள பேச போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்தாங்க. பார்த்தா விஜய் சேதுபதியாவே மாறி திவ்யா Bigg Boss வீட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஜய் சேதுபதி தான் பொதுவா போட்டியாளர்கள் யாரையுமே பேச விடாம நான் பேசுறதுதான் சரி, நான் சொல்றதுதான் கேட்கணும், வேற யாருமே பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் ரூல் பண்ணுவாரு. இப்ப Bigg Boss வீட்டுக்குள்ள அந்த வேலையை தான் திவ்யா பார்த்துட்டு இருக்காங்க. பட்டு கேவலமா இருக்கு திவ்யா. உங்களுக்கு நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, திவ்யா மாஸ் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு கூட நிறைய கமெண்ட்ஸை பார்க்க முடியாது. ஆனா லைவ் ஸ்ட்ரீம் பாருங்க, திவ்யா தேவை உள்ளதுக்காக பிரச்சனை பண்றாங்க, வாண்டடா பிரச்சனை பண்றாங்க, அதை அவங்களே ஒத்துக்கிறாங்க. நேத்து என்ன மேனேஜரா ஒழுங்கா செயல்பட விடல, இன்னைக்கு நான் இந்த வீட்டை ஒழுங்கா இருக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வாண்டடா பிரச்சனை கிரியேட் பண்றாங்க. சாண்ட்ராவை பொறுத்தளவுல அவங்களுக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அதுக்காக அவங்க கேவலமா ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. என்னோட டவல் எடுத்துட்டாங்க, அதுக்கு மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கேமை விளையாண்டுட்டு இருக்காங்க. உண்மையாவே வைல்ட் கார்டு என்ட்ரியா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இவங்களோட கேம் படு கேவலமா இருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இன்னைக்கு கூட திவ்யா தேவையில்லாத சண்டை போடுறது தான் ரெண்டாவது promo வா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது Bigg Boss பொறுத்தவரை எல்லாரையுமே லிவிங் ஏரியாவுக்கு வந்து உட்கார்ந்து பேச சொல்றாரு. என்னப்பா உங்களோட மேனேஜ்மெண்ட் சரியில்லை, எந்த வேலையும் சரியா நடக்க மாட்டேங்குது, சாண்ட்ராவை பொறுத்தவரை போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கா, என்னதான் பிரச்சனை பேசி முடிவுக்கு வாங்க, ஒழுங்கா இந்த ஹோட்டலை ரன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாரு. அந்த இடத்துல எல்லாருமே பேச வர்றாங்க. திவ்யாவை பொறுத்தவரை சும்மா நாய் குலைக்கிற மாதிரி குலைச்சிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாம் அந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னா நம்ம இந்த அளவு பொறுமையா இருப்போமா அப்படிங்கிறது தெரியல. அந்த அளவு வாண்டடா திவ்யாவை பொறுத்தவரை தேவையில்லாம வார்த்தைகள் விடுறாங்க. திவாகர் எல்லாம் கண்டமணிக்கு பேசுறாங்க. அந்த இடத்துல திவாகருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு Kamurudin பேசுறாரு. அதுக்கும் Kamurudin நீ இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு வராத, நீ எவ்வளவு கேவலமா கேம் ஆடுற, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள எப்படிலாம் பேசக்கூடாதோ அப்படிலாம் கேவலமா பேசினவன் நீ இல்லாம என்கிட்ட பேசுற அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஏமா Kamurudin, பாரு, அரோரா, துஷார் இவங்கெல்லாம் பண்ணது கேவலம் தான் இல்லைன்னு சொல்ல, அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அவங்கள எந்த அளவுக்கு கழுவி ஊத்தணுமோ அந்த அளவுக்கு கழுவி ஊத்தியாச்சு.
இப்போ அவங்கள பொறுத்தளவுலையும் நான் தப்பு பண்ணிட்டேன், இனி உள்ள கேமை நான் ஒழுங்கா விளையாடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பண்ண தப்ப உணர்ந்துட்டாங்க. நீ திரும்ப திரும்ப உன்னோட சுயலாபத்துக்காக பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீ தான் கேவலமா தெரியற, அதை வச்சு நீ ஃப்ரேம் தேடிக்கிற. இவ்வளவு கேவலமா Bigg Bossல நீ கேம் ஆட வேண்டிய அவசியமே கிடையாது திவ்யா. அது மட்டும் இல்லாம திவ்யா இப்படி காட்டுத்தனமா கத்திக்கிட்டு இருக்கும்போது துஷார் வந்து எதுக்காக நீங்க கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல எச்சி துப்புது, உனக்கெல்லாம் மேனஸே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. பார்க்கும்போது உண்மையாவேங்க திவ்யாவை மாதிரி ஒரு கேவலமான கேடு கெட்ட போட்டியாளரை இந்த சீசன்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பார்லாம் திவ்யாவுக்கு எவ்வளவு மேல், அந்த அளவு திவ்யாவை பொறுத்தவரை இரிட்டேட் பண்ற அளவுக்கு பட்டு கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த 3 பேரும் சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்துக்கிட்டு எங்க 3 பேரை மீதி எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கதறிட்டு இருக்காங்க. உண்மை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. வீக்கெண்ட் எபிசோட்ல எங்களுக்கு தான் VijaySethupathi சொம்பு தூக்குவாரு, நான் அவனோட நண்பன் அப்படிங்கிற மாதிரி பிரஜின் கொஞ்சம் ஆணவத்தில் ஆடிக்கிட்டு இருக்கான். சாரிங்க, ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டேன், ஆடிக்கிட்டு இருக்காரு. பிரஜனுக்குலாம் மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கறது தோணலங்க. அவரை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது அவர் மேல எனக்கெல்லாம் ரொம்பவே நம்பிக்கை இருந்துச்சு. இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நான் சொல்லியிருந்தேன். ஆனா அவர் நடந்துக்கிறத பார்க்கும்போது FJ கேவலமா பொறுக்கி மாதிரி நடந்துகிட்டு இருக்காரு. உங்களோட அனுபவத்துக்கும் மெச்சூரிட்டிக்கும் இவ்வளவு தரம் தாழ்ந்து உங்களோட கேம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தவரை திவ்யா வாண்டடா ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. கெஸ்டா வந்தவங்க எல்லாருமே கதறிட்டு இருக்காங்க. எங்க சீசன்ல இந்த ஷோ எப்படிடா போச்சு, ஏன்டா இவ்வளவு கேவலமா இந்த ஷோவை கொண்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி கதறாங்க. ஒரு கட்டத்துல தீபக்லாம் கண் கலங்கி பேசுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எப்பா எல்லாத்தையும் அடிச்சு பத்திட்டு இந்த ஆக ஓக ஹோட்டல்ல இழுத்து மூடிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த சீசனை முடிச்சு தொலைங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை திவ்யா, பிரஜின், சாண்ட்ரா இவங்களோட கேமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.